ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சவுதி அரேபியா ரியாத்தில் பத்துக்கு மேற்பட்டவர்களை கைது செஞ்சுருக்காங்க அதிரடியாக. அப்படி அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, சோசியல் மீடியாவில் சில விஷயத்தை அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்காண்டி போலீஸ் அவங்கள அதிரடியாக கைது கைது பண்ணியிருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பயன்படாட்டினாலும் உங்கள் நண்பர் யாராவது கல்ஃப்லையோ சவுதி அரேபியா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சவுதி அரேபியா ரியாத்தில் பஸ்ஸுக்காண்டி காத்திருந்த ரெண்டு நபர்கள் அங்கே இருக்கிற பொருட்களை சேதப்படுத்தியிருக்காங்க. அப்படி சேதப்படுத்தினதை யாரோ ஒரு நபர் வீடியோ எடுத்து அந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காரு. இப்படி அப்லோட் பண்ண வீடியோவை பார்த்த மக்கள் அதை அதிகப்படியான மக்கள் ஷேர் செஞ்சுருக்காங்க. அந்த வீடியோ வந்து அதிகப்படியான ட்ரெண்டிங் ஆனனால பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அவங்க கண்ணில் பட்டனால அந்த இரண்டு நபர்களை அதிரடியாக கைது செஞ்சுருக்காங்க. அவங்கள மட்டும் கைது செய்யாமல் இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்களோ அவங்களையும் அடுத்தடுத்து கைது செஞ்சுக்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிற தகவல். இது வரைக்குமே பத்துக்கு மேற்பட்டவரை கைது செஞ்சதா தகவல் வந்திருக்கு. இனியும் ஆட்களை தொடர்ந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதா வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போ செஞ்சது என்னமோ இரண்டே நபர்கள் தான். அவங்க செஞ்ச தப்பை வந்து யாரோ ஒரு நபர் வீடியோ எடுத்த சோசியல் மீடியாவில் போட்டதுனால இப்போ அந்த மூன்று நபர்களுக்கு இடையில ஏற்பட்ட விஷயம் வந்து நம்மளும் ஷேர் செஞ்சதுனால அதில் அந்த பிரச்சனை வந்து நம்மளும் இப்போ நமக்கும் அந்த பிரச்சனையாக ஏற்பட்டிருக்க ஒரு சூழ்நிலைக்கு நம்ம காரணமாயிருக்கோம். அதுக்கு நம்ம பண்ண என்ன விஷயம் அப்படின்னா ஒரே ஒரு ஷேர் பண்ணது தான். மக்களே, நம்ம இந்த மாதிரி சவுதி அரேபியா இந்த மாதிரி கல்ஃபுக்கு வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காண்டி சம்பாதிக்கிறதுக்காண்டி வந்துருக்கோம். நமக்கு இருக்கிற பொழுதுபோக்கே இந்த Social media தான். அந்த சோசியல் மீடியாவை ஒரு பொழுதுபோக்காக பார்த்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண தவிர அதில் பார்க்குற வீடியோவை நம்ம ஷேர் செய்கிறதோ, அதாவது நல்ல வீடியோ ஷேர் செய்கிறது தப்பே கிடையாது. ஒரு அவேர்னஸாக இருக்க ஒரு காமெடி பண்ணுறது தப்பு கிடையாது. ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு எமர்ஜென்சியோ இந்த மாதிரி ஒரு வீடியோக்கள் நம்ம ஷேர் பண்ணுறதுனால இப்போ அந்த தப்பு செஞ்சவரும் பாதிக்கப்படுற மாதிரி நம்மளும் சேர்ந்து பாதிக்கப்படுற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பொதுவாக சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஒரு ப்ரோக்ராம் விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை நம்ம சோசியல் மீடியாவில் போட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு பனிஷ்மெண்ட் நமக்கு இருக்குது. அந்த வீடியோ ஒரு வேளை ட்ரெண்டிங் ஆகாமல் இருந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு வேளை ட்ரெண்டிங் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதனால் அதனோட பிரதிபலனை நம்ம வந்து அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். எனிவே மக்களே, நம்ம எப்பவுமே ஒரு அலர்ட்டாக இருக்கணும். இது போல் விஷயங்களை இனிமேல் நடக்காமல் நம்ம நம்மளை பாதுகாக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம்.